Hi friends, welcome to my channel Homemaker's Ideas. இன்னைக்கு வீடியோவில் ஒரு ஸ்நாக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம், காரப்பொரி. இந்த ஸ்நாக் வந்து ஈவினிங் டைம் மட்டும் கிடையாது, எப்பெல்லாம் ஸ்நாக்ஸ் சாப்பிடணும்னு நமக்கு தோணுதோ அப்போ எல்லாமே சாப்பிடலாம். ஏன்னா இதில் கலோரிஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கூடவே நம்ம வேர்க்கடலை, பொட்டுக்கடலை எல்லாம் போட்டு தான் செய்கிறோம். ஸோ இதில் ப்ரோட்டீன் நிறையா இருக்கும். இந்த ரெசிபி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. பாத்திரம் சூடானோடனே ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். நான் ரைஸ் பிரான் ஆயில் தான் ஊற்றிருக்கேன். ஆயில் சூடானதும் சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். சீரகம் வந்து ஒன் அண்ட் ஆஃப் ஸ்பூன் வரைக்கும் நான் ஆட் பண்ணுறேன். சீரகம் நிறையா நம்ம ஆட் பண்ணும்போது அதனுடைய ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ சீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமே வேர்க்கடலை ஆட் பண்ணிக்கலாம். வேர்க்கடலை வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும், அதனால வந்து ஃபஸ்ட்டே அதை ஆட் பண்ணிக்கிறேன். அதுவும் நல்லா பொரியணும். வேர்க்கடலை நல்லா ஃப்ரை ஆனதுக்கு அப்புறமே பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். முழு பூண்டு தான் நான் ஒன்று பாதியமாக தட்டிட்டு ஆட் பண்ணுறேன். கண்டிப்பாக தோலோடு தான் நம்ம போடணும், அப்போ தான் அதனுடைய ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். கூடவே பொட்டுக்கடலையும் ஆட் பண்ணிக்கலாம். பொட்டுக்கடலை எந்த அளவுக்கு அதிகமாக ஆட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு பொரி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பொட்டுக்கடலை நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமே அதில் கருவேப்பிலையும் போட்டுட்டு கூடவே வந்து மஞ்சள் தூள், மிளகாய் தூள், உப்பு மூணு ஆட் பண்ணுறேன். நமக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவுக்கு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். இந்த டைமில் கண்டிப்பாக ஸ்டவ் வந்து சிம்மில் தான் இருக்கணும், இல்லைன்னா சீக்கிரமாக கரிஞ்சு போயிடும். அந்த பாத்திரத்துடைய ஹீட்லேயே வந்து மிளகாத்தூள் நல்லா ஃப்ரை ஆகிடும். இப்போ வந்து பொரி ஆட் பண்ணிக்கலாம். சால்ட் மட்டும் போடும்போது கண்டிப்பாக நம்ம செக் பண்ணிக்கணும். பொரியில் வந்து சால்ட் இருக்கா இல்லையான்றதை பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து சால்ட் ஆட் பண்ணிக்கணும். இப்போ வந்து நான் அந்த மசாலா எல்லாம் பொரியில் படுற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிட்டேன். இதை வந்து நான் எடுத்து பேலன்ஸ் இருக்கிற பொரியில நான் கொட்டிக்க போகிறேன். ஏன்னா நல்ல பெரிய பாத்திரமா இருந்துச்சுன்னா நம்ம ஒரே டைம்ல எல்லாம் போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். நான் வந்து சின்னதாக தான் வச்சுருக்கேன். அதனால வந்து இப்போ இந்த பெரிய பாத்திரத்திலேயே வந்து நான் போட்டுட்டேன். அதை வந்து டைரெக்டாக வந்து ஸ்டவ் மேலே வைக்க முடியாது, ஏன்னா அது பேஸ் வந்து ரொம்ப லேசாக இருக்கும், சீக்கிரமாக கரைஞ்சு போயிடும். அதனால ஒரு பிளேட் வச்சுட்டு அதுக்கப்புறமா நான் அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணாவே போதும், மசாலா எல்லா இடத்துலையுமே ஈவனாக மிக்ஸ் ஆகிக்கும். இது போல் கரண்டி வச்சும் நம்ம மிக்ஸ் பண்ணலாம், இல்லைன்னா பாத்திரத்தை வந்து ரெண்டு சைட்லையும் பிடிச்சிட்டு நல்லா குலுக்கி விட்டுக்கலாம். இது போல் ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் மட்டும் நம்ம ஸ்டவ் மேலே வச்சுட்டு செஞ்சோம்னா போதும், பொரி வந்து நல்லா சூடாயிடும். அந்த மாதிரி சூடாயிட்டோன்னே ஆறுனதுக்கு அப்புறமே நல்லா கிறிஸ்பாக இருக்கும். இப்போ நமக்கு ரொம்ப டேஸ்டான காரப்பொரி ரெடி ஆயிட்டுது. கண்டிப்பாக ஒன் டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து ஒரு டீ கூட இல்லைன்னா காஃபி கூட நீங்கள் வந்து இந்த ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டே குடிக்கும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் என்னோட வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.